அந்தோணிங்கிற ஆசிரியர் வந்து ஒரு குடிகாரனா இருக்கார். அந்த மாணவர்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? குடிச்சாதான் காலையில வண்டியை செல்ஃப் எடுக்குங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு வந்துட்டு அப்படின்னா இந்த அந்தோணி மாதிரியான ஆசிரியர்கள். தமிழக அரசு பள்ளிகள் நாசமா போறதுக்கு காரணம் ஒரு குடிகாரனை கொண்டு போய் நம்ம வந்து கல்வி அமைச்சராக வச்சிருக்கோம். அரசாங்க பள்ளிக்கூடம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறதுங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிடணும். சமச்சீர் கல்வி திட்டம்னு சொல்லக்கூடியது கேடு கெட்ட எதுக்கும் லாய்க்கில்லாத ஒரு கல்வி திட்டம். நம் உரிமை அப்படிங்கிற மாதிரி ஒரு கோஷத்தோட முன்னெடுத்து அதுக்கு ஒரு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினாரு. அப்படின்னா மக்கள் எந்த அளவிற்கு அந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்க புதிய தரமான கல்வியை வரவேற்கிறாங்க. பிரைவேட்ல என்ன கல்வி இருக்குதோ, சன்சைன் பள்ளிக்கூடத்துல என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதே இது பல லட்சம், 5 லட்சம், 4 லட்சம் கொடுத்து வருஷத்துக்கு கொடுத்து படிக்க வைக்கிற பிள்ளைகளுக்கு என்ன பாடத்தை சொல்லி கொடுக்குறாங்களோ அதே பாடம் அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருக்கணுங்கிறது. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன செய்தி பற்றி தான் நம்ம இப்போ பேசலாம்னு இருக்கோம். புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதி பக்கத்தில் வந்து வைரம்பட்டின்னு ஒரு கிராமம். இங்கே வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இருக்குது. இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து 15 பேர் தான் படிக்கிறாங்க. இதுக்கு வந்து இது வந்து ஓர் ஆசிரியர் பள்ளி. இங்கே வந்து அந்தோணிங்கிறவர் வந்து ஆசிரியராக பணியாற்றிட்டு இருந்தார். அவர் தான் தலைமை ஆசிரியர், அவர் தான் எல்லாமே. ஏன்னா ஓராசிரியர் பள்ளி தானே, அவர் மட்டுமே தான். இந்த 15 மாணவர்களும் வந்து அப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பாங்க? அப்பா அம்மாலாம் கூலி வேலை செய்யக்கூடிய ஏழை பாழைகளுடைய வீட்டு பிள்ளைகள் தான் வந்து இங்கே படிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஆசிரியர் அந்தோணி இருக்கார்ல, இவர் ஒழுங்காக வர்றது கிடையாது, பள்ளிக்கூடத்துக்கே வர்றது கிடையாது ஒழுங்கா. அப்போ ஏன்னா அவர் தானே இது கையெழுத்து அவர் தானே போட்டுக்கணும். என்னை வர்றாரு, அன்னைக்கு மொத்தமாக கையெழுத்து போட்டு விடுவாங்க. நடைமுறையில் இருக்குது, இப்படி தான் இருக்குது. கல்வித்துறை இப்படி தான் போயிட்டு இருக்குது. அப்போ போய் என்னைக்கு போகிறாங்களா, ஏன்னா யாரும் அங்கே விசிட் வர மாட்டாங்க, யாரும் செக் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அது அப்படியே போயிட்டு இருந்து இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, அந்த அந்தோணிங்கிற ஆசிரியர் வந்து ஒரு குடிகாரனாக இருக்கார். முழுக்க முழுக்க குடிச்சிட்டு வகுப்பில் வந்து இடந்து உளர்றது, இந்த மாதிரி தான் பாடம் எடுத்திருக்காரு. அதை விட அடுத்த கட்ட கொடுமை என்னென்னா, பள்ளியில் வகுப்பறையில் இருக்கும்ல, டேபிள்லாம் இருக்கும்ல, அந்த டேபிள்லேயே வச்சு பாட்டில் உடச்சி அங்கேயே குடிச்சிக்கிட்டு அதை பள்ளி காம்பவுண்டுக்கு உள்ளாலேயே, வளாகத்துக்கு உள்ளாலேயே அதில் அதை தூக்கி போட்டு இந்த மாதிரிலாம் ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போயிட்டார். ஏன்னா அரசாங்கம் என்ன மாதிரி போதனை பண்ணுதோ அதுதானே எல்லாரும் பண்ணுவாங்க. ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து அந்த குரு, மாதா பிதா குரு அப்படிங்கிற இடத்துல எவ்வளோ உயரமான புனிதமான பணி அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அந்த இடத்த அப்படிப்பட்ட ஒரு புனிதமான பணியில் இருக்கக்கூடியவர் வந்து குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிறதே மிகப்பெரிய கேடு, சமுதாயத்துக்கே சீர்கேடாயிரும். ஏன்னா ஆசிரியரை பார்த்து தானேங்க மாணவர் ரோல் மாடலாக ஆசிரியர் தான் எடுப்பாங்க, அப்பாவாக எடுப்பாங்க.
அப்பாவை எடுப்பாங்க, ஆசிரியரை எடுப்பாங்க. அப்பாவை விட சில இடத்துல ஆசிரியர் தான் அதில் மேலோங்கி நிற்பார். அவர் தான் வந்து வழிகாட்டியாக அமைய முடியும். அப்போ அந்த மாதிரியான அதுவும் வந்து தொடக்கப்பள்ளி நினச்சி பாருங்க, 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் அங்கே தான் படிப்பாங்க. முதல் முதலே ஒரு ஆசிரியரை பார்க்குறதே அங்கே தான் பார்க்குறாங்க. அந்த ஆசிரியர் ஒரு குடிகாரனாக இருந்து, அது ஒரு மொடா குடிகாரனாக இருந்து, அது வகுப்பறையிலே குடிக்க ஆரம்பிச்சதுன்னா, மாணவர்கள் மத்திய பார்க்கும்போதே குடிச்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த மாணவர்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? இந்த அளவுக்கு சீர்கெட்ட ஒரு நிலைமையில இருக்குது. கடைசியில் அது பிறகு ஆளும் வரல. அப்படி 2-3 நாள் தொடர்ந்து வராமல் இருந்து இதெல்லாம் நடந்து சீரழிஞ்ச உடனே இது பக்கத்தில் பெற்றோர்களுக்கெல்லாம் தெரிஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளும் போகுது வருது, அவ்வளோதான். அங்கே வந்து பாடம் சொல்லிக் கொடுக்க ஆசிரியரும் இல்லை, ஒன்றும் இல்லை, என்னடா இதுன்னு சொன்னோன்னே அப்புறம் பெற்றோர்களெல்லாம் சேர்ந்து அப்புறம் அதுக்கு பிறகு அதை ஒரு புகார்லாம் கொண்டு வந்து கொடுத்த பிறகு வந்து அந்த வட்டார கல்வி அலுவலர் ராமதிலகம் அவங்க வந்து வந்து அங்கே ஒரு சோதனை நடத்தும்போது, ஆமாம் உண்மைதான், இது எல்லாருமே இவர் மக்கள் சொல்கிறது குற்றச்சாட்டு உண்மைதான், அங்கே அதே மாதிரி தான் இருக்குது அவருடைய நிலவரம். ஆனால் அவர் அந்தோனியை காணல, அது வந்து பள்ளிக்கூடத்துக்கே வரல. குடி ஓவரானா அப்படி தான் இருக்கும். தினசரி குடிப்பழக்கம் வந்து குடிக்காமல் எதுவுமே செய்ய முடியாமல் வந்து முதல்ல என்னைக்காவது ஒரு நாள் அக்கேஷ்னல் ட்ரிங்கர், அப்புறம் குடிச்சிட்டு இருப்பாங்க, அந்த ட்ரங்கர்டாக அப்படி போகும். அப்புறம் வந்து டெய்லி குடிக்க ஆரம்பிக்கும். டெய்லி வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போய் குடிக்கிற மாதிரி இருக்கும்போது பிரச்சனை இருக்காது. அப்புறம் வந்து குடித்தாதான் காலையில் வண்டியை செல்ஃப் எடுக்குங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு வந்துட்டு அப்படின்னா இந்த அந்தோணி மாதிரியான ஆசிரியர்கள் அப்போ அது மொத்தமும் பாழ்பட்டு போயிடும். குடும்பத்துலேயும் நிம்மதி இருக்காது, வேலையும் வந்து செய்ய முடியாது. எப்படி செய்ய முடியும்? காலையிலே குடிச்சிட்டு வேலையை ஆசிரியர் வந்து குடிச்சிட்டு வேலைக்கு வர்றாருன்னா கொத்தனார் சித்தாளி எப்படி இருப்பாங்க நிலைமை நினச்சி பாருங்க. ஆனால் அங்கே வந்து இன்னொரு இது இருக்குது, வேலை ஒழுங்காக செய்யலை அப்படின்னா அவன் அடுத்த நாள் கூப்பிட மாட்டான், வேலையை கூப்பிட மாட்டான். அங்கே அப்படி ஒரு இது இருக்குது. இங்கே ஆசிரியருங்க, இவங்களுக்கு சங்கம் இருக்குது, போராடும், வந்து போராடுவாங்க. இப்போ ஆசிரியர் பெருமக்களே குடிகாரர்களாக ஆகி இந்த மாதிரி இருந்தனா மாணவ திலகங்கள் எப்படி வரும்? இதில் வந்து 2 விஷயத்தை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். தமிழக அரசு பள்ளிகள் நாசமாக போகிறதுக்கு காரணம் ஒரு குடிகாரரை கொண்டு போய் நம்ம வந்து கல்வி அமைச்சராக வச்சுருக்கோம். அதானே அவர் குடிப்பழக்கம் இல்லைன்னு அவரை சொல்ல சொல்லுங்கள் சார். நான் பல தடவை சொல்லிட்டேன், அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறேன். பேச மாட்டாங்களே, எப்படி இருப்பாங்க சார்? குடிப்பழக்கத்துக்கு அப்படியே கொண்டு போயிட்டாங்க சார். அவர் மட்டும் இல்லை, சமுதாயத்தில் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. 1-2 பேர் தப்பி தவறி என்ன மாதிரி, இல்லை கேட்டுட்டு இருக்க உங்களை மாதிரி, இல்லை உங்களில் பலரும் வந்து குடிப்பழக்கத்துக்கு ஆளானவங்களா கூட இருக்கலாம், எனக்கு தெரியல. அந்த லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. காமராஜர் ஆட்சிக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படி படிப்படியாக கொண்டு போய் குடித்தாதான் அது வந்து சமுதாயம் குடிச்சாதெல்லாம் என்னங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு தள்ளிட்டு போயிட்டாங்க. அது அதனுடைய உச்சகட்டம் தான் இந்த மாதிரி ஆசிரியரே பள்ளிக்கூடத்தில் குடிச்சிட்டு இந்த மாதிரி இடக்கூடியது. இன்னும் நிறைய பள்ளிக்கூடத்தில் இதே மாதிரியான செய்தி, மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து மாணவிகள் பீர் குடிச்சிட்டு பிறந்த நாளை கொண்டாடுறது, இந்த மாதிரி பீரை வந்து ஓப்பன் பண்ணி அடிச்சு எங்கே போயிட்டு இருக்கு கலாச்சாரம்? தமிழக அரசு பள்ளிக்கூடத்தில் மாணவிகள், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்க மாணவிகள் வந்து பஸ்ஸில் பேருந்தில் வந்து பீர் பாட்டில் வச்சு இல்லைன்னா வேற மதுபான பாட்டில் வச்சுட்டு விளையாடுறாங்க. அதை வீடியோ எடுத்து வெளியே வருதுன்னா எவ்வளவு மோசமான நிலைமையில தமிழகம் போயிட்டு இருக்கு. அப்போ இதில் வந்து நான் ரெண்டு விஷயம்னு சொன்ன பார்த்தீங்களா. ஒன்று, அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் வராமல் போகிறதுக்கு காரணம் இது. அரசாங்க பள்ளிக்கூடம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறதுங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதனால தான் வந்து தர்மேந்திர பிரதான், மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பாராளுமன்றத்தில் சொன்னார். அதாவது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்க பள்ளிக்கூடத்தில் வந்து தமிழ் வழி, மொத்தத்தில் தமிழகத்தில் தமிழ் வழி கல்வி வந்து 64% இருந்தது. 64% இருந்தது வந்து அப்போ அது அதிகமான பிள்ளைகள் வந்து தமிழ் வழிங்கிறது 4 வருஷம் தான் அதுக்கு முன்னாடி. ஆனால் இன்றைய நிலவரப்படி 4 வருஷத்துக்கு பின்னாடி எடுத்து பார்க்கும்போது 33.4% குறைஞ்சி போச்சுன்னு சொல்லி அவர் ஒரு கவலையான ஒரு விஷயத்த சொன்னார். தமிழ் வழியில் படிக்கக்கூடிய தமிழகத்தில் உள்ள குழந்தைகளுடைய எண்ணிக்கை வந்து 34.6% சுருங்கிட்டு குறைஞ்சிட்டு அப்படின்னா அரசாங்க பள்ளிக்கூடத்தில் தான் தமிழ் சொல்லிக் கொடுக்குறாங்க. அங்கேயும் ஆங்கிலமும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சு அங்கேயும் பாதி இங்கே மாதிரி திரும்பி போயிட்டு அப்படின்னா தமிழ் வழி இப்போ தமிழன்னு சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கும்? இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், கல்வித்தரம். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இந்த மாதிரிப்பட்ட தரத்தில் ஏற்கனவே கல்வி திட்டமே தரங்கட்ட கல்வி தான். சமச்சீர் கல்வி திட்டம்னு சொல்லக்கூடியது கேடு கெட்ட எதுக்கும் லாய்க்கில்லாத ஒரு கல்வி திட்டம். இந்த கல்வி திட்டத்தில் படித்தா பிள்ளைகள் எப்படி விளங்கும்? விளங்காது. அப்போ அதனால என்ன செய்கிறாங்க பெற்றோர்கள், என்னதாவது அடகு கிடக வச்சு அது கொண்டு போய் தனியார் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்போம்னு சேர்க்குறாங்க. அங்கே வந்து ஹிந்தியும் சொல்லிக் கொடுப்பாங்க, வேறு மொழிகளையும் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒன்று ஒரு தரமான கல்வி, முக்கியமாக தரமான கல்வி ஒரு முக்கியமான கிரைட்டீரியா அதில். அப்போ தரமான கல்வி அங்கே படித்தா பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தா பிள்ளைகளுடைய எதிர்காலம் நாசமாயிடும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு தமிழக மக்களுடைய மனநிலையில் இது கொண்டு போய் சேர்த்துருக்குங்கிறது தான் இதில் நம்ம ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதில் வந்து இந்த இப்படிப்பட்ட அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்த பிள்ளைகள்னால தான் தமிழகத்தில் வந்து கல்வி திட்டம் வந்து மிக உயர்ந்த இடத்துல இருக்குன்னு எந்த மடப்பயலாவது சொன்னால் செருப்பு கலத்தி அடிக்கணும்னு தோணாதா? தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் இப்படி தான் சொல்கிறாங்க. மு.க. ஸ்டாலின்லேருந்து ஆரம்பித்து கனிமொழியிலேருந்து ஆரம்பித்து எல்லா அமைச்சர் பெருமக்களும் இதான் சொல்கிறாங்க. அப்போ தமிழகத்தில் கல்வி உயர்ந்திருக்கிறதுங்கிறது உண்மை. எங்கே உயர்ந்திருக்கு? தனியார் பள்ளிக்கூடத்தில் படித்தது மூலமாக, மாணவ மாணவிகள் சாதிப்பதன் மூலமாக தமிழகத்தில் கல்வி உயர்ந்திருக்குங்கிறத அது கொண்டு வருது. அரசாங்க பள்ளிக்கூடம் என்ன ஆச்சு? ஏழைப்பாளைகளுடைய ஏரியா என்ன ஆச்சு? அதை தானே நம்ம பார்க்கணும். இதைத்தான் வந்து கையில் எடுத்திருக்காரு திரு அண்ணாமலை IPS. அவர் கையில் எடுத்து, அதாவது சமக்கல்வி சம உரிமை அப்படிங்கிற மாதிரி, நம் உரிமை அப்படிங்கிற மாதிரி ஒரு கோஷத்தோட முன்னெடுத்து அதுக்கு ஒரு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினார். ஆன்லைனில் கிட்டத்தட்ட 8,50,000 தாண்டி போயிட்டு இருக்கு. ஆஃப்லைனில் வந்து அது 18 லட்சத்தை தாண்டி போயிட்டு, நேற்றுக்கு அவர் அறிவித்த கணக்குப்படி 26 லட்சத்தை தாண்டி கையெழுத்து போயிட்டு இது வரைக்குமே. அப்படின்னா மக்கள் எந்த அளவிற்கு அந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்க புதிய தரமான கல்வியை வரவேற்கிறாங்க. மூன்றாவது மொழியை படிக்கிறது தப்பு இல்லை, அது கண்டிப்பாக தேவைங்கிறத எல்லாருமே அதானே விரும்புகிறாங்க.
நீங்கள் பாருங்களேன், தமிழ் வழியில் படிக்கிறவங்க 36.4%னா பாக்கி 64% எங்கே எந்த இடத்துல இருக்காங்க? அவ்வளோ பேரும் மும்மொழி திட்டத்தில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு மொழியை படிக்கணும், தப்பு இல்லை, தரமான கல்வி ரெண்டு காரணமாக இருக்குது. வெறுமனே மொழின்னு மட்டும் சொல்ல முடியாது. அப்போ இந்த ரெண்டுமே இதுலேயும் கொண்டு வராரு அண்ணாமலை ஐபிஎஸ், ரெண்டுமே கொண்டு வராரு. கையெழுத்து வீடு வீடாக வந்து கேட்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒன்று சமைச்சு எல்லா இடமும் சம கல்வி இருக்கணும். பிரைவேட்டில் என்ன கல்வி இருக்குதோ, சன்ஷைன் பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதே இது பல லட்சம், 5 லட்சம் 4 லட்சம் கொடுத்து வருஷத்துக்கு கொடுத்து படிக்க வைக்கிற பிள்ளைகளுக்கு என்ன பாடத்தை சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதே பாடம் அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருக்கணுங்கிறது. இந்த அளவுக்கு அதையும் தாருங்கன்னு சொல்லலை, அந்த அளவுக்கு இதையும் உயர்த்துங்க அப்படிங்கிறது. அப்போ அதுதானே சிறந்த ஒரு முன்னெடுப்பாக இருக்கும். அதுதான் தெரியும், படித்தவர் அவர், அதனால் அவர் அதை கரெக்டாக முன்னெடுத்திருக்காரு. இன்னொரு மூன்றாவது மொழி அப்படிங்கிறதையும் வச்சிருக்காரு. இதில் வந்து அவர் கடந்த சில நாட்களாகவே இதை வந்து தேர்தல் வரைக்கும் கொண்டு போகணுங்கிறதுல முனைப்புடன் இருக்காங்க. அவங்க டார்கெட் படி அநேகமாக இது 2 கோடி கையெழுத்தில் போய் நிற்குங்கிறது தான் அவங்களுடைய இதாக இருக்குது. 1 கோடிங்கிறது டார்கெட் பண்ணாங்க, இப்போ 2 கோடி லெவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காரு. அதே நேற்றை கூட வந்து திருச்சியில் இது சம்பந்தமாக ஒரு பெரிய மாநாடு, ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தாங்க. அதுக்கு அனுமதியே 8.5 மணி நேரம் வரை தான் கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கக்கூடிய லட்சணத்தில் தமிழகத்தினுடைய இந்த தறிகெட்ட ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ அனுமதியெல்லாம் வாங்கிட்டு நடத்துனாங்க. அந்த இதில் வந்து இதுக்கு இதை முன்னிலைப்படுத்தி தான் சமக்கல்வி, எல்லோருக்கும் சம கல்வி, அனைவர் உரிமை, நம் உரிமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான். அதாவது பாரத பிரதமருடைய அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏழை பாழைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நடைமுறைப்படுத்தணுங்கிறது அதனுடைய முக்கியமானது. மூன்றாவது ஒரு பள்ளி கல்வியை, அந்த ஒரு மொழியையும் படிக்கணுங்கிறது தான் ஹைலைட் பண்ணி இதை கொண்டு வராங்க. அந்த கூட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் வருகின்ற தொடர்ந்து நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா அண்ணாமலையினுடைய செல்வாக்கு, அவருக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு, அவர் மேலே மக்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த பாசம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. ஒரு சமயத்தில் எம்ஜிஆர் வந்து அப்படி பொதுமக்கள் இடையில சிக்கிட்டாருன்னா எப்படி கூட்டம் கூடுமோ அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு கூடுது. இப்போ எங்கேயாவது ஒரு இறங்கி நடந்துட்டாரு, மேடைக்கு தான் அவர் காலில் இறங்கி மேடைக்கு தான் வர முடியும். அது கூட அதுக்கு இடையிலேயே அவரை வந்து மொக்க ஆரம்பிக்கிறாங்க. மேடையில் வந்து யாரும் வர வேண்டான்னு அறிவிக்கிற அளவுக்கு மக்கள் வந்து அவர் மேலே பாசத்தை பொழிகிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. அதனால பாஜகவினுடைய மூத்த தலைவர்களெல்லாம் கூட நேற்றுக்கு நீங்கள் அந்த இதிலோட வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். மூத்த தலைவர்களெல்லாம் கூட ஒருங்கிணைந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவினுடைய அந்த அண்ணாமலையுடைய வரவேற்பு, அண்ணாமலைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பேர் ஆதரவு, இதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய கருத்துக்கு ஒத்து எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு போனால் தானே அது நல்லா இருக்கும். அந்த நிலைப்பாட்டில் எல்லா மூத்த தலைவர்கள், நம்ம பேரை சொல்ல வேண்டியதில்லை, அந்த மேடையில இருந்த எல்லா தலைவரையும் நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஏறக்குறைய எல்லா தலைவர்களும் அதை ஒரே வழி பாதையில் தலைவன் எவ்வழியோ அவ்வழி நாங்களும் அப்படிங்கிற மாதிரி நிர்வாகிகள் இறங்கியிருக்காங்க. தொண்டர்கள் ஏற்கனவே அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. நிறைய தலைவர்கள் வந்து மேடையில் பேசும்போதே வலியுறுத்தி சொன்னாங்க, நம்ம வந்து பூத் லெவலில் வந்து மக்கள் மத்தியில் பூத் லெவலில் வீடு வீடாக போகணுங்கிறது தான் ராமகோபாலன்ஜி சொன்ன அதே தான் சம்பர்க்கா, அதுதான் வீடு வீடாக போகணும். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் கையெழுத்து வாங்குறதுக்கு. அதை காரணமாக வச்சு ஒவ்வொரு வீடு வீடாக, இப்போ தேர்தல் இல்லை, ஒரு வருஷம் என்ன இருக்குது, ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போதைக்கு வீடு வீடாக போகிறதுக்கு ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் அது. அது அந்த வீட்டுக்கும் நமக்கு அந்த வீட்டுக்கும் அந்த கட்சிக்குமான தொடர்பை வந்து அது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும். அது வரவே மக்கள் வந்து நல்ல விஷயத்துக்கு இவங்க வந்தாங்கங்கிறது நினைவில் நிற்கும். அதனால் இதை வந்து நல்லா முன்னெடுத்து போயிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். வரக்கூடிய நாட்களில் இன்னமும் இந்த ஆதரவு இன்னமும் அதிகமாகிட்டே போகணும்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில் ஒரு இந்தி சேனலில் ஒரு கருத்து கணிப்பு தமிழக 2026 தமிழகத்தில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி கணிக்கும்போது அவங்க வந்து அதிமுக பாஜக கூட சேர்ந்து ஒரு கூட்டணிங்கிற மாதிரி கொண்டு வந்து அந்த கருத்து கணிப்பை நடத்தியிருக்காங்க. அதில் 136 38 இடமோ கிடைச்சி இந்த கூட்டணி கிடைக்கும். அதனால் வந்து பாஜக தலைமையிலான அணி தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த கூட்டணியும் அமையதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நமக்கு உறுதியாக தெரியாது. இப்போதைக்கு அதை வந்து நம்ம அறுதிட்டு சொல்ல முடியாது. அந்த ஒரு அரசியலில் உன்னிப்பாக கவனிக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது புரிகிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இதை மாதிரி தான் போகும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த எண்ணிக்கை இன்னும் கூட தான் வாய்ப்பு இருக்குது. அந்த எண்ணிக்கை அதிகமான இடத்துல இன்னும் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதான் போக போக அதுதான் வரும் வாய்ப்பு இந்த கூட்டணி அமையும் பட்சத்தில். சரி பார்ப்போம், அது பின்னாடி போகும்போது பார்ப்போம். எது எப்படியோ இந்த திராவிடியா மாடல் ஆட்சிக்கு வந்து கொள்ளி வைக்கப்படுது 2026 அப்படிங்கிறது வந்து மிக மிக உண்மை. அது அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்கிறதாக எனக்கு தெரியல. அதே சமயத்தில் வந்து இவங்க செய்த அவ்வளவு தப்புகளுக்கும் வந்து பிராயச்சித்தமே கிடையாது. அதுக்குடைய தண்டனையும் அந்த காலகட்டத்தில் தான் கொடுக்க முடியும். கோவிலில் இருந்து ஆரம்பித்து எல்லா இடமும் சீரழித்து நாசம் பண்ணி வச்சுட்டாங்க. நாசம் இன்னும் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு அந்த மாதிரி நோக்கமும் இவங்களுக்கு இல்லை. கண்டிப்பாக 2026 ஒரு பெரிய மாற்றம் தமிழகத்தில் நடக்கும். மீண்டும் ஒரு காமராஜர் ஆட்சி மலரும். திரு அண்ணாமலை IPS முதலமைச்சராக வருவார் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.